Hello guys, இன்றைக்கி வச்சுக்க ஒரு இன்ட்ரெஸ்டிங் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைக்கி என்ன இடத்துல பார்க்க போகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, சிங்கப்பூரில் ரொம்ப பழமையான ஒரு மசூதி பற்றி பார்க்க போகிறோம். என்ன மசூதின்னு கேட்டிங்கன்னா, சுல்தான் மசூதி தாங்க. இந்த மசூதி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புக்கிசே மாதிரி பக்கத்தில் அங்கே இருக்குது. நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக புக்கிசே மாதிரிலேருந்து இறங்கி கொஞ்சம் நடந்தாலும் நீங்கள் ரீச் ஆகிடலாம் அந்த இடத்துக்கு. இப்போ பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம புக்கிசே மாதிரிலேருந்து இறங்கி நடந்தால் போயிட்டுருக்கோம். பக்கத்துல எல்லா பில்டிங்கும் நம்ம வந்து வீடியோ எடுத்துகிட்டே போவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க ரோட்டில் வேலை நடந்துருக்குன்ட்டு. சிங்கப்பூரில் எனக்கு பிடிச்சது என்னென்னா, இப்போ ரோட்டில் வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்திருக்கு, அந்த வேலை நடக்கணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட் எடுக்குமே வர காரை வந்து எப்படி டைவர்ஷன் பண்ணி விடணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு ப்ராப்பராக பண்ணி அதுக்கு தாங்க ஃபஸ்ட்டு ரோடு போடுவாங்க. ரோடு போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த எந்த இடத்துல வேலை பார்க்குறாங்க அதை பிளாக் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான வார்னிங் சைனேஜில் வச்சுருவாங்க. இந்த இடத்துல வேலை நடக்குது, அதனால் ரோட்டை நாங்கள் வளைச்சி விட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்பராக பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் வேலையை ஆரம்பிப்பாங்க. சரி, நம்ம டெம்பரரி தான் ரோடு போட்டுருக்காங்க, ரோடு வந்து ரொம்ப லோ குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டியதில்ல. எந்த அளவுக்கு தரமாக இருக்குமோ அந்த அளவுக்கு ப்ராப்பரான தரத்தில் தாங்க அந்த ரோடெலாம் போட்டிருப்பாங்க. இது எனக்கு ரொம்பவே பிடிச்ச விஷயங்கள் இது ஒன்று. இந்த பில்டிங் பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கலாம், அது மட்டும் ரொம்பவே அழகாக இருக்குது. இதில் எனக்கு என்ன பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, என்ன தான் இவ்வளோ பெரிய பில்டிங்காக இருந்தாலும் நம்ம ஊர் ஈச்ச மரத்தை தாங்க அழகாக வாசலில் வச்சுருக்காங்க. அது ரொம்பவே பிடிச்சது எனக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது அந்த இடமே. இப்போ நம்ம வந்து அந்த ஹோட்டல்லேருந்து இறங்கி வந்து கிராஸ் பண்ணி போக போகிறோம். பக்கத்துலேயே பாருங்கள் இன்னொரு பில்டிங் இருக்குது. அது ரொம்ப தூரமாக இருக்குது, ஆனால் போக முடியல. அதுக்கு நம்ம எதுக்கு வந்திருக்கோம், நம்ம வந்து மசூதி பார்க்க வந்திருக்கோம். அதனால் மசூதி பார்க்க போவாங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மசூதி இருக்க தெருவுக்கு வந்துட்டோங்க. வந்து பார்த்தா சரியான கூட்டங்க. நான் எதிர்பார்க்கல இவ்வளோ கூட்டம் இருக்குன்ட்டு. நம்மளால் வீடியோ எடுக்க முடியல, அந்தளவுக்கு கூட்டமாக இருந்துச்சு. இப்போ நீங்களே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்ட்டு. இதெல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், டெம்பரவரியாக சண்டே சாட்டர்டே பார்த்தீங்கன்னா ரோட்டை வந்து பிளாக் பண்ணிவிடுவாங்க. பிளாக் பண்ணிவிட்டு அந்த ரோடு ஃபுல்லாக என்ன பண்ணுவாங்கன்னா டேபிள் அடுக்கி வச்சுருவாங்க. அந்த பக்கத்தில் இருக்கிற கடையெல்லாம் அங்கே வந்து உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. ஏன்னா க்ரௌட் அதிகமாக இருக்கும், உள்ளே உட்காரத்துக்கு இடம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டெம்பரவரியாக ரோடை பிளாக் பண்ணிவிடுவாங்க. இதெல்லாம் பர்மிஷன் கேட்டால் ப்ராப்பராக பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரோட்டரமாக எல்லாமே டேபிள்லாம் அடுக்கி போட்டு உட்காந்து சாப்பிட்றதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து இனிமேல் தான் கூட்டம் வர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கிறது கூட்டம் கம்மி அப்படின்னு சொல்கிறாங்க. சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தான் க்ரௌடு கூடினாலும் சரி, ஒரு குப்பை நீங்கள் பார்க்கவே முடியாது. உடனே உடனே கிளியர் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டஸ்ட்பின் எல்லா இடத்துலையும் வச்சுருப்பாங்க. நீங்கள் ஒரு குப்பை த்ரோ பண்ணுறீங்கன்னா பக்கத்துல டஸ்ட்பின் இருக்கும், நீங்கள் ப்ராப்பராக வந்து டிஸ்போஸ் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரோட்டில் வந்து எந்த ஒரு பள்ளம் மேடு எதுவுமே இருக்காது. அது மாதிரி தண்ணி தேங்கி நிற்காது. அந்தளவுக்கு வந்து ப்ராப்பராக நீட்டாக வச்சுப்பாங்க.
இந்த கடையெல்லாம் பாருங்கள். ஆனால் ஒரு ஒரு கடைக்கும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், ஒரே கடையாக வச்சுருப்பாங்க. பார்த்தீங்கன்னா வளைய பொம்மை அது மாதிரி வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. ரொம்பவே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கடையெல்லாம் இருக்கும். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒரு கைவினை பொருளுக்கு தான் டீ குடிக்கிறதுலேருந்து நம்ம யூஸ் பண்ணுற அன்றாட பொருட்கள்லேருந்து எவ்வளோ சூப்பராக எவ்வளோ டிசைனாக இருக்குல்ல, நல்லாவே பார்க்குறது இருக்குல்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து மசூதி இருக்க நேர் ஆப்போசிட் ரோட்டில் நின்றுட்டுருக்கோம். இப்போ பார்ப்பீங்க நீங்கள் மசூதி எப்படி இருக்குன்ட்டு. இந்த மசூதிக்குன்னு ஒரு சில சிறப்பு இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த மசூதி வந்து 1929 கட்டப்பட்டுங்க. இது பார்த்திங்கன்னா 3ல் 2 பங்கு அப்பயே கட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பங்கு வந்து 1932 கட்டியிருக்காங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா 1929 இதில் வந்து ஒளிபெருக்கி வச்சுட்டாங்க. அப்புறம் பார்த்துக்குங்க எவ்வளோ டெவலப்பாக இருக்குன்னு இந்த கண்ட்ரி. இந்த மசூதிக்கு கூடுதல் சிறப்பம்சம் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா 1975 இது வந்து சிங்கப்பூரோட தேசிய நினைவு சின்னமாக அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இது எப்போ கட்டப்பட்டதோ அதிலிருந்து இன்னைய வரைக்கும் அதோட பழமை மாறாமல் அப்படியே இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இதை சுற்றி பாருங்க, இங்கே இருக்க எல்லா ஹோட்டலும் அந்த சுவரில் பாருங்கள், அதோட பழமை எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி பெயிண்ட் அடித்து அந்த காலத்தை இன்னுமே நினைவுபடுத்திட்டுறாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. என்னால் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்தையும் என்னால் சுற்றி காமிக்க முடியாத நிறைய இடம் இருக்குங்க. ஏன்னா வந்து க்ரௌடு வர வர கூட்டம் அதிகரிச்சுட்டே இருக்குது. அதனால் எடுக்க முடியல. அதனால் நான் பாதியிலே போயிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.